என்னையா தீவிரமான யோசனையில் இருக்கீங்க? கீழக்கரை வயக்காட்டுக்கு மடையை திறந்து விடலாமா வேணாமாண்ணா?
ஆ, என்ன கேட்ட?
இல்லை, வயக்காட்டுக்கு மடையை திறந்து விடலாமா வேணாமான்னு கேட்டேன்.
ம், திறந்து விடு.
இல்லை, என்ன யோசனையிலே இருக்கீங்க? ஏதாவது பிரச்சனையா?
நம்ம தியாகு மனசில் கொஞ்சம் கூட நிம்மதியே இல்லை. அதை நினச்சி தான் யோசனை பண்ணிகிட்ருக்கேன்.
டேய், அங்கே உட்காந்துருக்கானே அவன் தியாகு பைய கூடவே இருப்பான்.
அண்ணே.
அந்த கணக்கு பைய தானே?
ஆமாண்ணே.
தியாகம் மடக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இவனை மடக்கும். வாங்கடா.
கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. அப்படி அவர் எங்கே தான் குழந்தைய போட்டு போனார்?
உப்பிலியப்பன் கோயில் அக்ரஹாரத்தில் தான் விட்டுட்டு போயிருக்கான்.
புளியப்பன் கோயிலில் ஒரு 15-20 ஐயர்மாருங்க வீடு இருக்கு. அங்கே யார் வீட்டில் போட்டு போனார்?
அந்த வீட்டில் விட்டேன், இந்த வீட்டில் விட்டேன்னு ஏதோ குழப்பமாகவே சொல்கிறான். தியாகோ சொல்லியும் குத்தமில்லை. நட்ட நடு ராத்திரி பின்னால் கொலவெறியோட தியாகு மாமியாரோடைய அடியாட்கள் விரட்டிட்டு வந்திருக்காங்க. அந்த நேரத்தில் எப்படியாவது குழந்தைய காப்பாத்தியாகணுமேன்னு அக்ரஹாரத்தில் ஒரு வீட்டு வாசல்ல குழந்தைய விட்டு போயிருக்காப்புல. தியாகு ஜெயிலில் இருந்து வந்ததும் தியாகு சொன்ன வீட்டில் தான் குழந்தை வளருதான்னு வேற ஒருத்தர் மூலமாக விசாரித்து பார்த்தோம். இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அது எந்த வீடியா?
அது எதுக்கு? அதான் பிரயோஜனப்படலையே.
நாமளே அக்ரஹாரத்தில் இருக்க எல்லா வீட்லேயும் போய் விசாரித்து பார்த்து ஏதாவது ஒரு நல்ல தகவல் தெரிஞ்சுன்னா அதை ஐயாட்ட போய் சொல்லாம்ல.
இல்லை கண்ணாயிரம், நீ தியாகுவோட குழந்தைய பற்றி கேட்டதுனால தான் இந்த விஷயத்த நான் சொன்னேன். நீ தியாகு வீட்டில் பரம்பரை பரம்பரையாக பண்ணையம் பார்த்த குடும்பத்தை சேர்ந்தவன். தியாகு போட்ட உப்பு தான் உன் உடம்புல இருக்குது. நீ அக்கறையாக கேட்டதுனால உன்கிட்ட இந்த உண்மையை சொல்லிட்டேன். உன் கழுத்தை அறுத்தாலும் இந்த விஷயத்தை வேற யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனால் நாம் உப்பிலியப்பன் கோயில் அக்ரஹாரத்தில் போய் அங்கே இருக்கிற வீட்டில எல்லாம் விசாரிச்சோன்னு வையே, இந்த விஷயம் எப்படியும் தியாகுவோட மாமியா வீட்டுக்கு போயிடும். அவனுங்க ஏற்கனவே கொலவெறியோட அலையிறானுங்க. இதில் இந்த விஷயம் தெரிஞ்சா நமக்கு முன்னால் அவனுங்க முந்திருவானுங்க.
அப்புறம் எப்படி தான் ஐயாவோட பொண்ணை கண்டுபிடிக்கிறது?
இப்போதைக்கு அந்த முயற்சியை கைவிட்டணும் கண்ணாயிரம். தியாகுவோட மாமியா பிரச்சனையெல்லாம் அடங்கட்டும், அதுக்கப்புறமா பொண்ணை தேடுற முயற்சியில் இறங்குறது தான் நல்லது.
சரிங்க, இதுக்கு ஐயா ஒத்துக்கணுமே.
நானும் ஆத்தாவுமா சேர்ந்து தியாகுவை ஒத்துக்க வச்சிட்டோம். இப்போதைக்கு நம்மளுடைய வேலை தியாகு மாமியாளோட பண்ணையாட்களையும் புதுசாக வந்திருக்கானே அந்த பையன் முத்து, அந்த பயலையும் வார் பிடிக்கணும்.
சரி, நீங்கள் எப்போன்னு சொல்லுங்க. அன்னைக்கு நம்ம ஊருக்குள்ளே வந்தவனுங்களை மிரட்டி அனுப்புன மாதிரி அவனு ஊருக்குள்ளே போய் அவனுங்களை அடித்து விரட்டிடுவான்.
அப்படியெல்லாம் அவசரப்பட்டு இறங்குனா காரியமே கெட்டு போயிடும். எதையும் நிதானமாக செய்யணும். சரி, நீ போ, போய் கீழக்கரை வயக்காட்டுக்கு மடையை திறந்து விடு.
சரிங்க, நான் போகிறேன்.
போ.
அண்ணா, என்ன அந்த பையனை மடக்கிடுவோமா?
இப்போ வேணாம், இன்னொரு யோசனை இருக்கு, வாங்க.
சரிண்ணா.
யஸ்மித் சர்வாணி உதாஹாமயவாபுத்விஜானஹ தத்ர கோபோஹா.
கண்ணாடி இல்லாம படிக்க முடியுதாடா தேசிக்க?
ஏதோ முடியுது, போகிற வரைக்கும் போட்டோம்.
நான் படிக்கிறதே விட்டுட்டேன் தெரியுமோ?
நீ எப்போ படிச்ச? எப்பவும் பேசிகிட்டே இருப்ப யாரு கூடயாவது.
என்னடா
அம்மா, என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
பஜனம் கீதம் தத்தா சுகின விப்ரா.
இந்த துணியெல்லாம் துவைக்கணும். காலம்பரை துவைக்கிறதுக்கு வேலை ஒழியல.
சரி, நீ இதெல்லாம் துவைக்க வேண்டாம், குடு நான் துவைக்கிறேன்.
இன்னும் 2 நாளைக்கு தானே இந்த ஆத்துல இருக்க போற. போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ போ.
ஏமா, தனியா வேலை பண்றேன்னு சொன்னேன்.
ஏண்டி இத்தனை நாள் நீயா வந்து ஒத்தாசை பண்ண, நான் தான் தனியா இருந்து கஷ்டப்பட்டு இருக்கேன். நான் துவைச்சுக்கிறேன்.
அதாம்மா நானும் சொல்றேன், நான் வேலைக்கு போல, உனக்கு ஒத்தாசையா நான் இங்கே இருந்துடுறேன்.
ஒருவேளை தியாக ஐயா லட்சுமியை பார்த்துட்டா தன்னுடைய மகள் தான் லட்சுமின்னு தெரிஞ்சிடும். அதனால தான் கோதம்பலமா லட்சுமிக்கு சென்னையில பாட்டு டீச்சர் வேலைக்கு ஏற்பாடு பண்ணோம்.
லக்ஷ்மி சென்னையிலிருந்து எக்காரணத்தை கொண்டு ஊருக்கு வந்துடக்கூடாதுன்னு ரொம்ப முயற்சி எடுத்துக்கிட்டோம்.
ஆரம்பிச்சுட்டியா? நான் வேலைக்கு போல இங்கேயே இருந்து விடுறேன்னு. சரியான ஊர் பைத்தியம் பிடிச்சி அலையறடி.
ஆஹ, அது ஊர் பைத்தியம் இல்லை, உறவு பைத்தியம். அப்பா மேலே உள்ள பைத்தியம். அப்பா விட்டு பிரியறதுக்கு அவளுக்கு மனசு வரல.
அதுக்கு தானே நானும் சொல்லிட்டு இருக்கேன். அக்காவையும் 2 குழந்தைகளும் சென்னைக்கு அனுப்பி வச்சுட்டு நாம மட்டும் இங்கிருந்து எதுக்கு நான் கஷ்டப்படணும்?
இது நல்லா இருக்கே. அவளுக்கு அப்பா பைத்தியம் மாதிரி எனக்கு காவேரி பைத்தியம், பெருமாள் பைத்தியம். அதனால இந்த கிராமத்தை விட்டு என்னால் சென்னைக்கெல்லாம் வர முடியாது.
சரிதான், நீங்க ரெண்டு பேரும் வச்சுட்டு இருக்க ஆசையெல்லாம் பார்த்தா இந்த ரயில் தண்டவாளம் போயிட்டே இருக்கும் பாரு, அந்த மாதிரி இருக்கு. ஒன்னும் சேர்ற மாதிரியே தெரியல.
ஏண்டி லக்ஷ்மி, நீ இப்படி அப்பா மேல பைத்தியமா இருக்கியே, நாளைக்கு கல்யாணம் ஆயிட்டு புக்காத்துக்கு போனா என்ன பண்ணுவ?
அதானே நினைச்சப்போ உன்னை அப்பாவை பார்க்கறதுக்காக உன்னை புக்காத்துல அனுப்புவாளா? இல்ல உங்க அப்பா தான் உன்னோட எப்ப பாரு தங்கிட்டு இருக்க முடியுமா?
கல்யாணம் ஆகிற வரைக்கும் தான் பிறந்தான். அதுக்கப்புறம் புக்காத்துக்கு போயாச்சுன்னா அப்புறம் அவன் நினைப்பெல்லாம் அங்கே தான் இருக்கும். இங்கே வந்தால் கூட இன்னும் 2 நாள் தங்கிட்டு போனால் அவளை சொன்னா அவள் என்ன சொல்லாது தெரியுமோ? ஐயோ, நான் அங்கே இல்லைன்னா ஒரு கையும் ஓடாது காலும் ஓடாது, நான் இவ்வளோ நாள் இருந்ததே பெருசு, நான் உடனே போகணும் அப்படின்னு சொல்லி பறந்து போயிடுவா.
போங்கப்பா, நான் அப்படிலாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
ஏன் தேசிகா, லட்சுமிக்கு கல்யாணம் பண்ற உத்தேசம் உனக்கு இருக்கா இல்லையா?
என்ன திடீர்னு இப்படி ஒரு சந்தேகம் நோக்கு?
இல்ல அதுக்கு எதுக்கு ஒரு முயற்சி எடுக்கிறாப்புல தெரியாது ஏமேன்னு உட்காந்துருக்க நீ.
யார் சொன்னா? நான் முயற்சி எடுக்காமல் இருப்பேனா? நான் முயற்சி எடுத்துட்டாம இருக்கேன். ஏதோ ஒரு காரணத்தினால அப்படியே தள்ளி போயிட்டே போகுது. அவளுக்கு கேட்ட நட்சத்திரங்கிற ஒரே காரணத்தினால தான் வர்ற வரலாம் தட்டி போயிட்டே இருக்கு. சடகோபன் ஒரு வரன் கொண்டு வந்தானே, என்னாச்சு? இவளுக்கு கேட்ட நட்சத்திரம் தெரிஞ்ச உடனே எழுந்து போயிடலையா அவள்லாம்?
இந்த சடகோபனை பத்தி மாத்திரம் பேசாத, தடி தாண்டவராயன். இந்த புள்ளையாத்துக்காரர்கள்ட்ட எல்லா விவரத்தையும் சொல்லி இல்லை அழிச்சுன்னு வந்திருக்கணும். அவன் மட்டும் என் கண்ணில் படட்டும், தொலைச்சு போடுவேன் அவனை.
அவளுக்கு கேட்ட நட்சத்திரம் கல்யாணம் நடக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு நோக்கு தெரியாதா?
இது லட்சுமி கல்யாணம்னதும் எனக்கு ஒரு யோஜனை தோன்றது, சொல்லட்டுமா?
சொல்லு.
நம்ம லட்சுமிக்கு ராமசாமி ஐயங்காரோட புள்ளைய பார்த்தா என்ன?
ராமசாமி ஐயங்காரா? யார் இது?
அதான்டா நம்ம கோதையோட அப்பா ராமசாமி ஐயங்கார், அவரோட புள்ள, அதான் கோதையோட அண்ணா அமுதன். என்ன தேசிகா பேசாம இருக்க?
இல்லை, முடவன் கொம்புத்தேனுக்கு ஆசைப்பட முடியுமாக்கா?
என்னடா சொல்ற?
கோதையோட குடும்பம் நம்ம குடும்பத்தை விட எல்லா வகையிலும் வசதி தான். கோதை என்னவோ நம்ம கூட அந்யோன்யமாக பழகிறாளேங்கிற காரணத்துக்காக அவள் அண்ணனுக்கு லட்சுமியை பார்க்கறது அவ்வளவு நல்லதாக தெரியல எனக்கு.
இல்லடா, அவள்லாம் அப்படி அந்தஸ்து பாராட்டுற மனுஷாலா எனக்கு தெரியல. நான் தான் அவ அப்பா அம்மாவை பார்த்து பேசியிருக்கேனே.
நீ கோதையோட அம்மாவை பார்த்ததா தான் விஜயா சொன்னா என்கிட்ட.
கரெக்டு. விஜயா கும்பகோணத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு நாள் கோதை அவ அப்பாவையும் அண்ணாவையும் எனக்கு அழிச்சுன்னு வந்து காமிச்சா. நான் அவள்கிட்ட பேசியிருக்கேனே.
எப்படியோ கோதையோட அப்பா அம்மா ரெண்டு பேரையும் பார்த்துட்டேன். எனக்கு முந்தி நீ பார்த்துட்ட. எனக்கு எப்போ பார்க்கறதுக்கு பாக்கியம் கிடைக்குதோ எனக்கு தெரியல. ஆமா, நீ அவ கூட பார்த்து பழகினியே, எப்படி நல்லா பழகுறாளா, பேசுறாளா, குணம் எப்படி?
எந்த லட்சணத்திலையும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பொருத்தமான தம்பதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா அவளை தண்டா சொல்லணும். அடாடாடாடா, என்ன குணம், என்ன பதவிசு, மரியாதை, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலடா அவளை பத்தி. ரொம்ப தங்கமானவளா இருக்கா. கோதையோட அப்பாவை பார்த்து நான் பேசினேன்னு சொன்னேன் இல்லையா, அவரோட அப்பா கொஞ்சம் இங்கிலீஷும் தமிழும் கலந்து கலந்து பேசுறார். அவரோட இங்கிலீஷ் தான் எனக்கு புரிய மாட்டேங்கிறது.
ம்,
அவ அம்மா ரொம்ப தங்கமான மனுஷி. நீ இந்த பெரியாழ்வார் சொன்னான்னு சொல்லுவிய, அதான் பரதனை பார்த்து குகன் சொன்னா 1000 ராமர் உனக்கு ஈடாக மாட்டான்னுட்டோம்.
என்ன அது பெரியாழ்வார் சொன்னது இல்லை, கம்பர் சொன்னது.
யாரோ ஒண்ணு எதுவா இருந்தா என்ன, 1000 கோதைகள் அந்த மனுஷிக்கு ஈடாக மாட்டா.
சரி,
அப்படி ஒரு உத்தமை தெரியுமோ?
அப்போ கோதையோட அண்ணனுக்கு லட்சுமியை பார்க்கலாங்கிறியா?
தாராளமாடா.
ஆமாண்ணா, அக்கா சொல்றதா சரி. நம்ம குடும்பத்துல சம்மந்தம் வச்சுக்க அவ ரொம்ப சந்தோஷப்படுவாண்ணா.
ம்,
தேசிகா, நான் அந்த பையனையும் பார்த்து பேசினேன்டா. என்ன பதவிசு, பெரியவாழ்கிட்ட மரியாதை, நம்ம லட்சுமிக்கு ஏத்த பையன்டா அவன்.
பெருமாளே, அமுதனே எனக்கு ஆத்துக்காரராக வரணும். நீ தான் அதுக்கு அனுகிரகம் பண்ணணும்.
சான்ஸே இல்லை சாரா, நீ ரொம்ப அழகா இருக்க.
சாரி கட்டிண்டா உங்களுக்கு அவ்வளவு பிடிக்குமா?
எல்லாரும் சாரி கட்டின்னு வந்தா பிடிக்குமா? லட்சணத்தோடு இருந்தா அதான் எனக்கு பிடிக்கும்.
அது சரி அக்கா, உன்னுடைய முடிவு அதுதான்னா நான் அதுக்கு மறுப்பு சொல்ல போகிறேன். பெருமாளுடைய அனுகிரகம் அப்படித்தானா நடக்கட்டுமே. அதில் நாம்
அப்பா, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்ப்பா.
இந்த பாரு, கோயிலுக்கு போய் பிரகாரத்தை 108 தடவை சுற்றி வரணும், ஒன்று கூட குறையக்கூடாது. என்ன
சரிப்பா.
சாரா, உன்னோட நானும் வரேன்.
ஆ, நீ எதுக்குக்கா? நான் மட்டும் போயிட்டு வரேன்.
இல்ல சாரா, நீ மட்டும் பாவம் தனியா பிரதர்ஷனம் பண்ணணுமா? எனக்கு மனசு கேட்கல. நானும் உன் கூட வரேனே.
ஏண்டி, அவ தப்பு பண்ணிருக்கா, அதுக்காக தண்டனை கொடுத்துருக்கு, 108 பிரதர்ஷனம் பண்ணணும். நீ எதுக்கு
ஏன் தப்பு பண்ணாதான் பெருமாளை தரிசிக்கணுமா? ஏன் சும்மா போய் பார்த்தா பார்க்க முடியாதா?
அப்படி சொல்லு. அவள்கிட்ட பேசி நீ ஜெயிக்க முடியுமா?
உடனே நீ சப்போர்ட்டுக்கு வந்துருவிய?
இந்த பாரு, அவ மனசுல கூட ஏதாவது பிரார்த்தனை இருக்கும், அது நடக்கணுங்கிறதுக்காக கூட பிரகாரத்தை சுற்றி வரலாம் இல்லையா? போயிட்டு வாமா, பார்த்து போயிட்டு வா.
ம், சரிப்பா, வாக்கா.
ஆ சரி.
போயிட்டு வரோம்ப்பா. வரேன் அத்தை, வரேம்மா.
ஆ.
ஏன் தப்பு பண்ணாதான் பெருமாளை தரிசிக்கணுமா? ஏன் சும்மா போய் பார்த்தா பார்க்க முடியாதா?
அப்படி சொல்லு. அவள்கிட்ட பேசி நீ ஜெயிக்க முடியுமா?
உடனே நீ சப்போர்ட்டுக்கு வந்துருவிய.
இந்த பாரு, அவ மனசுல கூட ஏதாவது பிரார்த்தனை இருக்கும், அது நடக்கணுங்கிறதுக்காக கூட பிரகாரத்தை சுத்தி வரலாம் இல்லையா? போயிட்டு வாமா, பார்த்து போயிட்டு வா.
ம் சரிப்பா, வாக்கா.
ஆ சரி
போயிட்டு வரோம்ப்பா. வரேன் அத்தை, வரேம்மா.
ஆ
ஏன்னா லக்ஷ்மிக்கு சாரா மேல அலாதி பிரியண்ணா. அவ தனியா பிரதர்ஷனம் பண்ண போறான்னு சொன்ன உடனே இவளும் துணைக்கு போயிட்டா பாத்தேல.
ஆமா, அவ்வளோ பாசம் இருக்கிறவதான் அவ மேல புகார் பண்ணணுங்கிறதுக்காக நீட்டி முழுக்கண்டு கும்போணத்துக்கு வந்தாளா?
அக்கா, அவ புகார் பண்ணணுங்கிறதுக்காக சொல்லலை, அப்பாவுக்கே எல்லா விஷயங்களும் தெரியணுமேங்கிறதுக்காக சொல்லியிருக்கா. ரெண்டாவது, சாரா தப்பான வழியில் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஆதங்கத்தை சொல்லியிருக்கா.
அதெல்லாம் இருக்கட்டும். எனக்கு இன்னொரு விஷயம் தோன்றது. லட்சுமிக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணும்போதே சாராவுக்கும் கல்யாணம் பண்ணிடுறது தேவையில்லைன்னு எனக்கு தோன்றது.
உன்னுடைய யோசனை நல்ல யோசனை தான். ஆனால் ரஷ்மிக்கு கேட்ட நட்சத்திரம்னா சாராவுக்கு மூல நட்சத்திரம்.
ஆமா, ஆண் மூலம் அரசாளும் பெண் மூலம் நிர்மூலமாச்சே.
அது மட்டும் இல்லை, மூலத்து மாமியார் மூளை இல்லைம்பா.
நாராயணா.
அதனால் சாராவுக்கு மாப்பிள்ளை பார்த்தோம்னா அந்த பையன் அப்பா இல்லாத பையனாக இருக்கணும். அப்படிப்பட்ட மாப்பிள்ளையாக தான் தேடணும். கொஞ்சம் சிரமப்பட்டால் கிடைச்சிருவார்,
கஷ்டம்னு நினைக்காதடா. நம்ம சாரா இருக்காளே, பார்க்க நன்னா இருக்கா, ஜோரா படிச்சிருக்கா, நல்ல உத்தியோகத்துல இருக்கா, கை நிறைய சம்பாதிக்கிறா. மாப்பிள்ள நீ நானு போட்டி போட்டுட்டு கிடைச்சிடுவாடா.
கிடைச்சிருவா. ஆனால் நட்சத்திரம் மூல நட்சத்திரம். அந்த மூல நட்சத்திரத்துக்கே சில குணாதிசயங்கள்லாம் உண்டு. அவள் பிறந்தாத்தையும் சுகப்பட மாட்டா, புக்காத்தையும் சுகப்பட மாட்டா, யார் அறிவுரை சொன்னாலும் கேட்கவும் மாட்டா, எடுத்துக்கவும் மாட்டா. இத்தனை குணமும் சாராட்ட இருக்கு.
ஏன்னா அப்ப சாராக்கு கல்யாணம் நடக்கிறது கஷ்டம்னு சொல்றேளா?
இல்லை, நான் அப்படி சொல்லம்மா. இவளுக்குன்னு மாப்பிள்ளை இனிமேல புதுசாக பிறக்க போறான். எங்கேயோ பிறந்திருக்கான். எப்படி இருக்கானோ, எங்க இருக்கானோ.
என்னை யாரும் எங்கேயும் தேட வேண்டாம், நான் இங்கே தான் இருக்கேன்.